இரவில் பால் குடிப்பதால் இவ்வளவு பிரச்சனையா? பலரும் அறியாத உண்மை. பொதுவாகவே பல பேரும் நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி பால் குடிக்கிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. இது என்னென்ன தீங்கை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். நைட்டில் பால் குடிக்கிறது நல்ல தூக்கத்துக்கு ஹெல்ப் பண்ணும். இது எல்லாருக்குமே பொருந்தாது. சிலருக்கு லாக்டோஸ் இன்டாலரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அலர்ஜி இருக்கும். இதனால் செரிமான கோளாறு, வயிற்று உப்புசம் இதெல்லாமே வரும். தூங்குறதுக்கு முன்னாடி பால் குடிக்கிறதுனால அமில ரிஃப்ளெக்ஸ் சுரப்பிகளை தூண்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாலில் கொழுப்பு, புரதம் இது ரெண்டுமே இருக்கிறதுனால அமிலம் சுரக்கிறதுக்கு காரணமாகிறதோடு இது நெஞ்செரிச்சல், இதயம் வேகமாக துடிக்கிறது இதெல்லாமே ஏற்படுத்தும். ஸோ வெயிட்டை குறைக்க நினைக்கிறவங்க நைட்டில் பால் குடிக்காமல், ஏன்னா பாலில் கலோரிஸ் அதிகமாக இருக்கிறதுனால உடம்பு எடையை இன்க்ரீஸ் பண்ணும். சிலருக்கு பால் குடிக்கிறதுனால உடம்புல அலர்ஜி வர்றதோடு உடம்புல அரிப்பு, அங்கங்கே சிவப்பு, மூச்சு விடுறதுல சிரமம் இதெல்லாமே வரும். அந்த மாதிரி நைட்டில் பால் குடிச்சிட்டு படுத்தா சளி தொந்தரவும் இருக்கும். மூக்கடைப்பு நைட்டு தூக்கத்தையே கெடுத்துடும். நாள்பட்ட நோய்களுக்கு பார்த்திங்கன்னா மருந்து எடுத்துக்கிறவங்க, கால்சியம் குறைபாடு காரணமாக மாத்திரை எடுத்துக்கிறவங்க நைட்டில் பால் குடிக்கிறத தவிர்த்துக்கலாம். ஏன்னா இது சாப்பிடக்கூடிய மருந்தோடு இணைந்து எதிர்வினை அறிகுறிகளை வெளிப்படுத்திடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.